இஸ்லாமிய புரட்சி வெற்றியின் நாற்பத்தாறாவது நிறைவு மற்றும் ஈரானின் தேசிய தின நிகழ்வு கொழும்பில் நேற்று நடைபெற்றது. அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வில் இணைந்திருந்தனர்.
In the Islamic Republic of Iran,
ஈரானில் மக்களுடைய வாக்குகளே அதி உயர் அதிகாரம். அத்துடன் அதிகாரத்தை நிராகரித்தல் மற்றும் அடிபணிதல் என்பன அதன் வெளியுறவு கொள்கையின் சிவப்பு கோடாகவும் வழிகாட்டும் கொள்கையாகவும் உள்ளது. புரட்சியின் வெற்றி ஆரம்பித்த நாளிலிருந்து ஈரான் நவீன சமூகத்தில் கடுமையான பொருளாதார தடைகளை எதிர்கொண்டதுடன் அது இன்று வரை நாட்டிற்கு தொடர்ச்சியாக பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. எனினும் மனித உரிமைகள் கண்ணோட்டத்தில் முக்கியமான மருத்துவ தேவைகளையுடைய நோயாளிகள் மற்றும் சாதாரண பிரஜைகள் போன்ற குழுவினர் எப்போதும் தடைகளுக்கான இலக்காக இருக்கக்கூடாது. எவ்வாறாயினும் உண்மையிலேயே இந்த தடைகள் அத்தியாவசிய மருத்துவ தேவைகளுக்கும் அத்தியாவசிய தேவைகளை வெளிநாடுகளிலிருந்து பெறுவதை கடினமாக்கியுள்ளன. இந்த சூழ்நிலை ஈரானின் பொருளாதார கட்டியெழுப்புதலை ஏற்றுக்கொள்ளக்கூடிய புத்திஜீவிகள், கல்விமான்களை ஊக்குவிப்பதுடன் உள்நாட்டு தேவைகளை பூர்த்தி செய்ய தேசிய திறன்களில் தங்கியிருப்பதையும் ஊக்குவிக்கின்றது. இன்று ஈரான் நவீன தொழில்நுட்பங்களை ஊக்குவிக்கின்றது. இன்று ஈரான் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தும் நாடாகவும் அறிவியல் துறை மற்றும் தொழிற்துறையில் முன்னணியில் இருக்கும் நாடாகவும் திகழ்கின்றது. வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு பல்வேறு வாய்ப்புகளுக்கான நுழைவாயிலாக ஈரான் இருப்பதில்லை. உலகளாவிய எரிசக்தி பாதையின் முக்கிய இடைப்பாதையாக எமது நாடு மூலோபாய ரீதியாக அமைந்துள்ளது. அத்துடன் வர்த்தக மார்க்கங்கள், அறிவியல் தொழில்நுட்பங்கள் மற்றும் தொழிற்துறையில் உண்மையான சக்தியாக மாறியுள்ளது. எமது பரந்த இயற்கை வளங்களால் தூண்டப்பட்ட பொருளாதாரத்துடன் ஈரான் உலகளாவிய எரிசக்தி சந்தைகளில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. ஈரானின் வன்பொருள், மென்பொருள் துறைகள் இலங்கையில் மிகவும் வலுவான இருப்பை நிலைநாட்ட தயாராக உள்ளதுடன் தொழில்நுட்பம், தொழிற்துறைகளில் எமது ஒத்துழைப்பையும் வழங்க உள்ளோம். இந்த துறைகளில் இலங்கையின் இருதரப்பு உறவுகளை மேம்படுத்த ஈரான் முழுமையாக தயாராக இருக்கின்றது என்பதை அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
Iran is fully prepared to enhance bilateral relations with Sri Lanka in these areas.
We have made great strides
நாம் பல ஆண்டுகளாக குறிப்பாக பொருளாதாரம் மற்றும் கலாசார துறைகளின் ஒத்துழைப்பினூடாக பாரிய முன்னேற்றத்தை அடைந்துள்ளோம். பன்னாட்டு அரங்குகளில் இலங்கைக்கு வழங்கிய ஆதரவு மற்றும் இலங்கையின் வெற்றிகரமான பாதைக்கு வழங்கிய ஒத்துழைப்புக்காக ஈரானுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். பன்னாட்டு மற்றும் பிராந்திய அரங்குகளில் குறிப்பாக இந்து சமுத்திர திட்ட வரைவு சங்கத்தின் உறுப்பினர்களாகிய ஐக்கிய நாடுகளின் சபையில் இரு நாடுகளும் தொடர்ச்சியாக இணைந்து பணியாற்ற வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பத்தாயிரத்து எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு ஈரான் பிரஜைகள் இலங்கைக்கு சுற்றுலா நிமித்தம் வருகை தந்திருந்தனர். இலங்கைக்கு வருகை தந்து அதன் பண்டைய வரலாறு, சிறந்த கலாசாரம், இயற்கை அழகை அனுபவிக்குமாறு ஈரான் நண்பர்களுக்கு நான் இந்த சந்தர்ப்பத்தில் அழைப்பு விடுக்கின்றேன். புதிய திட்டங்கள் மற்றும் சிறந்த முயற்சிகளில் ஈரானின் பங்களிப்பு மற்றும் முதலீட்டை இலங்கை எதிர்பார்க்கின்றது.
New Programs and sharing of, of, of best practices.